இங்க மாணிக்கம் யாரானு என்றார் இறங்கி வந்த இன்ஸ்பெக்டர். நான் தான். இயால தெரியுமா? மாணிக்கத்துக்கு அந்த போட்டோவை பார்ப்பதற்கு முன் ஒரு பதற்றம் ஏற்பட்டது. Something wrong. அந்த இன்ஸ்பெக்டர் அவனிடம் காட்டிய போட்டோ கீழே விழுந்தது. வெட்டுக்காயம் பட்டிருந்த உடலின் போட்டோ. டெட் பாடி மாதிரி இருக்கு. இயாளு மரிச்சு போய். பார்த்தா பார்த்தா அறிவொளி நடராஜன் மாதிரி இல்ல? ஆமா, நீங்களுக்கு அறியுல்லா? தெரியும் தான் தோணுது. பாக்கெட்டில் விலாசம் இருந்ததாக்கும். பாலங்காட்டுல லோக்கல் ஃபண்ட் ஆஸ்பத்திரியில வச்சு பிரேதம் கிடக்கு. கிளைம் பண்ணணும். கேஸ் தமிழ்நாடு போலீஸ் எடுக்கிறதில்ல. ஸ்தலம் பார்டர் கிராமத்துல, தமிழ்நாட்டுல. என்ன ஆச்சு? இயாள யாரோ குத்தி கழிச்சு. அப்படியா? இதை இந்த லூஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லி ஜூரிஸ்டிக்ஷன் அவங்களுதாக்கும். பாலக்காடு ஆஸ்பத்திரியில சேர்ந்ததுனால அது கேரளா கேஸ் ஆகாது. கொன்றது யாரானும் தெரியாது. இந்த ஆளுக்கு பகை இருந்தது. ஏய், இது என்ன கவலை? தமிழ்நாட்டு போலீஸ் கேட்க வேண்டிய ப்ராப்ளம். தேவா, இது நடராஜன் மாதிரி தானே இருக்கு? ஆமா, எத்தினானு பாலக்காட்டுக்கு போனது. இப்ப என்ன செய்யறது இன்ஸ்பெக்டர்? நான் சிங்கப்பூர்காரன், நீங்க கேரளா, இது தமிழ்நாடு போலீஸ் கேஸ். போடி என்ன செய்யறது? அதான் பிரச்சனை. சொன்னேன் இல்லையா, போக்கெட்டில் மேல் விலாசம் மிஸ்டர் மாணிக்கம் சின்ன குயிலின்னுட்டு. தேவா, என்ன செய்யறது? நீங்க விட்டுருங்க, வராதிங்க, நான் இதை பாத்துக்கிறேன். இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் தனியா வாங்க. அவங்க கூட பொம்பளை இருந்தாளா? இல்ல, வேமண்டபாளையத்து பொண்ணுங்க, பொண்ணுத்தாயியோ என்னவோ. யாரும் அப்படி இல்ல. கூட்டம் முடிந்து இன்னும் பாட்டு போட்டு கொண்டிருக்க, சிறுவர்கள் உற்சாகமாக மணலில் ஓடி பிடித்து விளையாடி கொண்டிருக்க, மாணிக்கத்துக்கு அத்தனையும் விட்டுவிட்டு ஓடி போய் விடலாம் என்று முதல் முதலில் தோன்றியது. தேவா, பேசாம சிங்கப்பூருக்கு போயிடலாம். ஒரு அளவும் வேண்டாம். எதை தொட்டாலும் குத்தும் கொலையும் சாட்டையடியும் பேயோட்டமுமா இருக்குது. தேவராஜன் எரிச்சல் ஊட்டாமல் சொன்னான். மாணி, அதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம். கிராமத்துக்கு பொதுவா நல்லது செய்யணும் தான் சொன்னேன். வில்லேஜ் பாலிடிக்ஸ்ல பூர வேண்டாம்னு சொன்னேன். நீங்க கேட்கல. அந்த பெண்ணு கல்யாணத்துல குறுக்கிட்டீங்க, அறிவொளிக்கு புகழ் தந்தீங்க. அறிவொளியை யார் கொன்னு இருப்பாங்க? வேமண்டபாளையத்துக்காரங்க தான். அன்னைக்கு தான் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தோமே, என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அப்பவே போயிருக்க வேண்டியது. காதல் காதல்னு உயிரையே கொடுக்கறது அபத்தம் மாணி. இப்ப நாம என்ன செய்ய? கேரளா போலீஸ்காரங்க கேஸ தமிழ்நாட்டுக்காரங்க கிட்ட டிரான்ஸ்பர் பண்ண போறாங்க. அப்புறம் பாடி எங்க தான் கொண்டாருவாங்க. உங்ககிட்ட தான் மறுபடி விசாரிக்கவும் வருவாங்க. உங்ககிட்டயும் பொண்ணு தாய்கிட்டையும் பாக்கெட்ல உங்க பேர் தான் வச்சிருக்கான். போறப்ப குழம்படி பண்ணிட்டு போயிட்டான் அறிவொளி. மாணிக்கத்துக்கு இருப்பு கொள்ளவில்லை. போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்கு? செட்டிப்பாளையம் போகணுமோ இல்ல தேகானியா? விசாரிக்கிறேன். போட்டோவை பார்த்தா நடராஜன் மாதிரி தான் இருந்தது. நிச்சயம் அவன்தான். உங்க பேரை பாக்கெட்ல வச்சிட்டு இருக்கிறவங்க அதிகம் இந்த ஜில்லால இல்ல என்றான்.
உண்மைதான். பாவம் பொண்ணுத்தாயி, சேதி போயிருக்குமா இல்லையா? போன உடனே அது எங்க வருங்கிறீங்க? எங்க? இங்கதான். நீங்க தானே அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க. சிக்கல் தான். இதனிடையில பள்ளிக்கூடம் எப்ப கட்டுறது, ஆஸ்பத்திரி எப்ப? அதுதான் தேவா நம்ம முக்கிய பணி. இப்பவாது புரிச்சுக்கிட்டீங்களே. தேவநாயகியை போய் பார்க்கணும். தேவா அவனை ஆச்சரியத்துடன் பார்த்து, இப்பதானே பேசணும் லோக்கல் பாலிடிக்ஸ் வேண்டான்னு. அந்த பொண்ணை காப்பாத்த வேண்டாமா? முதல்ல நம்மளை காப்பாத்திக்கலாம் என்று தேவா சொன்னது வினோதமாக இருந்தது. சொல்லி வைத்தாற்போல் மறுநாள் காலை தமிழ்நாடு போலீஸ் அதிகாரிகள் வந்தனர். ஒரு இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிளும் புல்லட் வண்டியில் தடதடத்து புழுதி தொடா பண்ணை வீட்டை விசாரித்து வந்தார்கள். இறங்கியதும் மாணிக்கத்தின் கையை குலுக்கி தன் தொப்பியை கழற்றி தலையை தள்ளிக்கொண்டு, மிஸ்டர் மாணிக்கம், இந்த கிராமத்துக்கு நல்லது செய்ய வந்திருக்கிறதா பேசிக்கிட்டாங்க. ஆமாங்க, நல்லதா எதுவும் நடக்கலையே. அதுக்கு நான் காரணம் இல்லைங்க. அந்த ஆள் எதுக்காக உங்க விலாசத்தை பையில வச்சிருந்தான்? அவன் அறிவொளி இயக்கத்துக்கு நான் உதவி செய்யறதா சொன்னேன். பொண்ணுத்தாய்ங்கிற பொண்ணு இங்க வந்துச்சா? இல்லைங்க, அத வேமண்டபாளையத்துல காணுமே, இங்கதான் வரப்போறதா சொன்னாங்க. இல்லைங்க, நீங்க வேணா சர்ச் பண்ணிக்கங்க. பணக்கார பொண்ணுங்க, முறமாமனுக்கு காணி காடு எல்லாம் அதிகங்க. குப்பார கொட்டி வச்சுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு ஊரை விட்டு வந்து கூத்தாடி பின்னால் அலைஞ்சா அவங்களுக்கு கோவமே வந்து வெட்டிட்டாங்க. அப்படித்தான் நடந்திருக்கணும். ஒரு முறை பஸ் ஸ்டாண்ட்ல கலாட்டா பண்ணி அடிதடி ஆயிருச்சு என்றான் தேவா. மிஸ்டர் மாணிக்கம் என்று அவன் அருகில் வந்த இன்ஸ்பெக்டர் தோளில் அணைத்து சொன்னார். ஒரு மாசம் 2 மாசத்துக்கு இந்த ஊர் பக்கம் இருக்காதீங்க, போயிருங்க. இந்த ஊர்ல வேற ஜோலிக்காக வந்த இன்ஸ்பெக்டர் நான். தெரியுது தெரியுது, தந்தி பேப்பர்ல கூட போட்டிருந்தாங்களே. ஆனா இந்த வேளை நீங்க இங்க இருக்கிறது பத்திரம் இல்லை, உங்க சேஃப்டிக்கு கேரண்டி இல்லை. என்னன்னா அங்க வேமண்டபாளையத்துல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆளு வேத்து சாதிக்காரருங்க. வேத்து சாதின்னா ஐயோ அது ரொம்ப கசருங்க. இவன் கொஞ்சம் கீழ் ஜாதிங்க. கொங்கு ஜாதிகளை 24 இருக்குதுங்க. இந்த வட்டாரத்துல போலீஸ் பத்தாதுங்க. அதனால நீங்க தற்போதைக்கு ஊரை விட்டு வெளியே போயிடுறதா நல்ல முடிவு. தேவா, கோவைக்கு போயிடலாமா என்றான். சரி, ஒரு பீட் கான்ஸ்டபிளை போட்டுருவோம். வேமண்டபாளையத்துல சிங்கப்பூர்காரரையும் கொல்ல போறாங்கன்னு தான் பேசிக்கிறாங்க. நாங்க என்னையா பண்ணோம் பாருங்க, நீங்க வேத்து தேசத்துக்காரங்க. இங்க உள்ளவங்களுடைய சென்டிமெண்ட்டு கோபம் உங்களுக்கு புரியாதுங்க. இதே கிராமத்துல கோனார்களும் கவுண்டர்களும் எத்தனை முறை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? எதுக்கு? குயிலியம்மன் கோயில்ல எரும மாடு வெட்டுறதை பத்தி இப்பதான் சண்டையே ஓஞ்சு வெளியூர்காரங்க தான் வெட்டிட்டு போறாங்க. இவங்க ஒதுங்கியே இருக்காங்க. ரொம்ப மோசமான ஜனங்க அத்தனை பேரும். இன்ஸ்பெக்டருக்கு டீ போட்டு கொடுத்தான். அவர் அவன் கொண்டு வந்திருந்த டிரான்சிஸ்டரை பார்த்து, இது உங்களுக்கு உதவுங்களா என்றார். எடுத்துக்கங்க, ஒரு வாரம் பாட்டு கேட்டு திருப்பிடுறேங்க. கோவையில் எங்க இருப்பீங்க? ஏதாவது ஹோட்டல்ல தான். நம்ம வீட்டுல கூட தங்கிக்கலாம், ரொம்ப பத்திரம். வேண்டாங்க இன்ஸ்பெக்டர், நீங்க கோவையில் எனக்கு ஒரு உதவி செய்யணும். என்ன சொல்லுங்க? ஒரு பொண்ணை மீட்கணும். அடைச்சி வச்சு பேயோட்டிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆன பொண்ணா? ஆமாங்க, புருஷன் வீட்டில தான் அந்த மாதிரி கொடுமை செய்யறாங்க.
அப்பா கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து சொல்லுங்க, பார்க்கலாம் என்றார். தேவா, நீ போய் கோவிந்தனாரை கூட்டு வா. மாணி இருக்கிற வம்பு பத்தாதுன்னு இது வேற. நாம சொல்றத கேளுங்க தேவா, நம்ம எதுவும் தப்பு செய்யல. இன்ஸ்பெக்டர் ஜாக்கிரதையா இருக்க சொல்லியிருக்காரே தவிர கொலைக்கு நான் தான் காரணம்னு சொல்லவே இல்லையே. தேவா ஒன்னும் நல்லா இல்ல என்று புறப்பட்டான். மாலை இருட்டுவதற்குள் கோவை புறப்பட இருந்தார்கள். இன்ஸ்பெக்டர் அண்டை அசலில் விசாரித்துவிட்டு தேவராஜன் அறிவொளி இயக்கத்துக்காக படிப்பு சொல்லிக் கொடுக்க சென்ற இடங்களையெல்லாம் விசாரித்துவிட்டு புறப்பட்டார். தேவா கார் கொண்டு வந்தான். மாணிக்கம் தன் பெட்டியை எடுத்து டிக்கியில் வைக்கும்போது திடுக்கிட்டான். பொன்னுத்தாயி! டிக்கியை லேசாக திறந்து அதனுள் பொன்னுத்தாயி கூனி குறுகி ஒளிந்து கொண்டிருந்தாள். பொன்னுத்தாயி, இங்க வந்துட்டியா? தேவா அப்போதுதான் அவள் இருப்பதை உணர்ந்து, ஏ போ, முதல்ல உன் ஊருக்கு போயிரு, இன்ஸ்பெக்டர் வெட்டுப்பழி குத்துப்பழிங்கிறாரு. இரு தேவா. பொன்னுத்தாயி, உனக்கு விஷயம் தெரியுமா? பொன்னுத்தாயி, ஐயோ ஐயோ காப்பாத்துங்க, நடராஜனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஊர்ல என்னென்னமோ விபரீதமா பேசிக்கிறாங்க. இப்ப என்னங்கிற நீ? என்னையோ உங்க கூட கூட்டு போயிடுங்க. எங்க? சிங்கப்பூருக்கு. அத்தனை சுலபம் இல்ல பொன்னுத்தாயி, உன் ஊருக்கு போறதுதான் உனக்கு நல்லது. நடராஜனை அவங்க சாவடிச்சிட்டாங்க தெரியும்ல? பொன்னுத்தாயி இப்போது பெரிசாக அழ ஆரம்பித்தாள். அப்படித்தான் பேசிக்கிட்டாக. அந்த ஆளு சாவலன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க பாத்தீங்களா? போட்டோ காட்டினாங்க. பாலக்காட்டு பக்கத்துல ஏதோ கிராமத்துல, தமிழ்நாட்டுல தான் ஆச்சான் என்றான் தேவா. பொன்னுத்தாயி கீழே உட்கார்ந்து விக்கி விக்கி அழுதாள். அவள் மேல் கிரீஸ் கரைப்பட்டு தலை பரட்டையாக இருந்தது. 2-3 நாள் சாப்பிடாதவள் போல இருந்தாள். என்ன ஆனாலும் சரி, நான் உங்களை விடமாட்டேன். என்னை நீங்க எங்க வேணாலும் கூட்டு போங்க, எங்கேயாவது கன்னியாமடத்துல சேர்த்துருங்க, இல்ல நர்ஸா, நான் வேமண்டபாளையம் போக மாட்டேன். சரி வா உட்காரு என்றான். தேவாவுக்கு இது பிடிக்கவில்லை என்பது அவன் மௌனத்திலிருந்து தெரிந்தது. இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னார் தெரியுமா என்றான். எல்லாம் தெரியும். இவளை கோவா பஸ் ஸ்டாண்ட்ல டிக்கெட் வாங்கி, பொன்னுத்தாயி உனக்கு மெட்ராஸ்ல இல்ல மதுரையில யாரும் இருக்காங்களா? இல்லைங்க என்றாள். இருட்டுவதற்குள் புறப்பட்டு கோவை வந்து விட்டார்கள். கலெக்டர் ஆபீஸுக்கு போன போது புதிய உதவி கலெக்டர் திருமதி சுரேகா கிருஷ்ணனை சந்தித்தான். என் பிரிடிசஸர் சொன்னார், நீங்க பண்றது பெரிய காரியம், என்னால ஆன உதவியை செய்யறேன், கவர்மெண்ட் ரூல்களெல்லாம் எவ்வளவு தூரம் வளைக்க முடியும் அவ்வளவு தூரம் முயற்சி பண்றேன் என்றாள். ராத்திரி பொன்னுத்தாயியை அனுப்பவில்லை. மறுதினம் கோவிந்தனாரிடமிருந்து ஒரு புகார் கையெழுத்து வாங்கி கொண்டு வந்திருந்தார்கள். அதை போலீஸ் நிலையத்தில் தாக்கல் செய்த போது, ஆமாங்க முத்துவேலு போன் பண்ணி சொன்னாரு, பார்ட்டி எங்க இருக்காங்க, எனக்கு வீடு தெரியும் என்றான். நீங்க யாரு, அண்ணனா? இல்லைங்க, தெரிஞ்சவங்க. தகப்பன் வரலையா? அவரு குயிலில இருக்காருங்க. என்ன செய்யறாங்க? தேவநாயகிங்கிறது பொண்ணு பேரு. ஆமாங்க, பேய் அடிச்சிருச்சுன்னு கொடுமைப்படுத்துறாங்க. அவ்வளவுதானே, இப்போ பொண்ணை மீட்டிட்டு வரணும். ஆமாங்க, வாங்க போலாம்.
போலீஸ் நிலையத்திலிருந்து பாபுவின் வீட்டிற்கு ஜீப்பில் மாணிக்கமும் சென்றான் தேவா. தேவா பொன்னுத்தாயியை எப்படியாவது பஸ் ஏற்றி அனுப்பிவிடுகிறேன் என்று தங்கிவிட்டான். பாபுவும் அவன் தாயும் வாரி சுருட்டி கொண்டு எழுந்தார்கள். போலீஸை கண்டதும் இயற்கையாக ஏற்படும் பயம் கவ்வினாலும் மாணிக்கத்தை பார்த்ததும் பயப்பார்வை பாபுவுக்கு வெறுப்பாகிவிட்டது. இங்க யார்ப்பா பாபு? நான் தாங்கோ. உன் பொஞ்சாதி தேவநாயகியை கூப்பிடு. எதுக்கு? அவளை நீங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு இம்சை பண்றதா புகார் வந்திருக்கு. யார் கொடுத்தா புகாரு? உங்க அப்பன் கோவிந்தனாரு. எல்லாம் இந்த ஆளு ஜோடிச்சதுங்க என்றான் பாபு. லட்சம் உடனே பொண்ணு வீட்ல இல்லை என்றாள். எங்க போயிருக்குது? வீட்ல இல்லை, அவ்வளோதான். பாரு பாபு, ரகளை பண்ணாம தர இல்லாம அந்த பொண்ணை கூட்டியாரதா இருந்தா நல்லது. அது இல்ல கம்பு வேணும்னா அதுக்கும் தயாராத்தான் வந்திருக்கோம். எங்கடா அவன் பொஞ்சாதி? கோயிலுக்கு போயிருக்குதுங்க மந்திரிக்க. இல்ல, அதை கோயிலுக்கே அனுப்பிச்சிட்டோங்கோ, ரூம்ல போட்டு அடைச்சிருக்காங்க என்று ஒரு அக்கம் பக்க குரல் கேட்டது. இன்ஸ்பெக்டர் அந்த குறுகலான மாடி வீட்டின் படிக்கட்டை பார்த்தார். மரியாதையா கூட்டியாரியா, இல்ல நாங்க கதவை உடைச்சிருவா? இர்ரா பாபு என்ற லட்சம் மெல்ல மாடிப்படி ஏறி சென்று, தேனாம்மா தேனா, உங்க அப்பன் பிராது கொடுத்துருக்கானா, வந்து பாருமா, போலீஸ் எல்லாம் வந்திருக்குது, வாடியம்மா மருமவளே, முச்சி வச்சு முறம் வச்சு மூணுரகு ராட்டை வச்சு வந்துவே வாடியம்மா மருமவளே என்றாள். கதவை திறக்க தேவநாயகி தரையில் உட்கார்ந்திருந்தாள். அவள் அருகில் பாய் விரிக்கப்பட்டு அலுமினிய தட்டில் சோறு உண்ணாமல் காய்ந்திருந்தது. தலை கலைந்து புழுதியாக இருந்தது. மாணிக்கத்தை பார்த்து அவள் அழ ஆரம்பித்தாள். என்னை அப்பத்தாட்ட கூட்டிட்டு போயிருங்க, எனக்கு கல்யாணம் வேண்டாம், சூடு போட்டாங்க, சாமி அடிச்சாங்க பூசாரி என்று அவசர அவசரமாக இடுப்பை புடவையை தளர்த்தி ஒரு சூடு போட்ட இடத்தை காட்டினாள். My God, முதல்ல ஆஸ்பத்திரி கொண்டு போய் மருந்து போடணும், செப்டிக் ஆயிருக்கும். மருந்தெல்லாம் போட்டாச்சு. இந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சி நரசிம்மர் வந்துருச்சு. ஏமா ராட்சசி, இப்படியா ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்துவீங்க? யோ, நீ மாப்பிள்ள தானே, சும்மா குந்தியா? மானம் வெக்கம் சூடு சொரணை கிடையாதா? பொண்ணு கிட்ட வந்தா கத்துங்க, எப்படி ஒரு புருஷனால சகிச்சுக்க முடியும்? பாருங்க, மூஞ்சி மேல கீறிடுச்சு. ஃபர்ஸ்ட் நைட் பண்றப்போ மென்னிய பிடிச்சா என்ன செய்வீங்க இன்ஸ்பெக்டர் நீங்க? மாணிக்கத்தை பார்த்து இந்த ஆள் யாரு என்றாள் லட்சம். இந்த ஆளுக்கு இவன் மேல ஒரு கண்ணு, கள்ள சகவாசம் வச்சிருக்கிறதுனால தான் இந்த பொல்லாப்பெல்லாம். அட்டி சொல்லாம இருந்தா பூசாரி கிட்ட எதுக்கு அனுப்புறோம்? எதை தொட்டாலும் எதிர்த்துக்குது. கட்டின புருஷனை கன்னத்துல கீறி போட்டுது. எல்லாம் சிங்கப்பூர்காரரை சொல்லி கொடுத்த வேலை. மொதக்காவே கல்யாணத்துல இஷ்டம் இல்லைங்க. என்னை வந்து கேட்டாரு பொண்ணுக்கு படிப்பு கொடுக்கணும்னு. என்னென்னவோ சொல்லி கல்யாணத்தை குறுக்காட்ட பார்த்தாரு. இப்ப அதையே தொடர்ந்து இவர் தான் புகார் கொடுத்துருக்கணும். மாணிக்கம் பேசவே இல்லை. Inspector, she needs medical admission. பார்த்தா ஜுரம் மாதிரி இருக்குது. லட்சம் கூட்டி போங்க, அப்புறம் கொண்டு வராதீங்க திரும்ப. என் மவனுக்கு வேற பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன். பைத்தியத்தை தலையில கட்டிட்டாரு கோனாரு. ஜாக்கிரதையா இருங்க, நரசிம்மர் கோவம் அது மேல பட்டுருச்சு, ஏதாவது விபரீதமா பண்ணிடும். விபரீதமா நீங்க தான் பண்ணிருக்கீங்க. நார்மலா இருக்கிற பொண்ணை பைத்தியமாக்கிட்டீங்க.
தேவநாயகி வேண்டாம், இசைக்காதீங்க இசைக்காதீங்க என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தாள். நரசிம்மர் கோவம் என்றாள் லட்சம். இப்படித்தான் தலையாடும். அவளை ஜீப்பில் வைத்துக்கொண்டு அருகாமையில் இருந்த பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனார்கள். பாபுவும் கூட வந்தான். பாபு, நீ ஏன் போற? உனக்கும் அந்த பொண்ணுக்கும் இனி எதுவும் உறவில்லை என்று லட்சம் ஆவேசம் வந்தது போல் தெருப்பூரா கேட்கும்படி கத்தினாள். மாணிக்கத்துக்கு தேவநாயகியின் பார்வை புரியவில்லை. யாரையும் அவள் நேராக பார்க்கவில்லை. மனக்கோளாறின் ஆரம்ப அறிகுறிகள். லேடி டாக்டர் அவளை பரிசோதித்து, பெண் உடல்நிலை நார்மலாக தான் இருக்குது, கொஞ்சம் மார்ல சளி கட்டியிருக்கு. ஆனா இவ கல்யாணம் ஆனப்போ பிபர்ட்டி அப்பதான் ஆயிருக்கிறா போல இருக்கு. அதுக்குள்ள கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன வயசு இருக்குன்னு தெரியல, 14-15 தான் இருக்கும் போல இருக்கு. She is very young. இவளை விட வடிவத்துல சின்ன பையனா இருக்கிறான் புருஷன். நீ குள்ளமா இருக்கன்னுட்டு ஹஸ்பண்டை கிட்ட வர விடல இவ. அதுக்காக நரசிம்மர் இவ மேல வந்துட்டுதான் சாமி அடிச்சிருக்காங்க. அது அவ கண்டிஷனை அக்ரவேட் பண்ணிருக்கு. பூசாரி என்னையா சொன்னாரு என்று பாபுவை கேட்டாள் லேடி டாக்டர். இவ உடம்புல இருக்கிற சாமி மற்ற புருஷங்களை அண்ட விடாதுன்னு சொன்னாங்க. இவளுக்கு என்ன பண்ணணுங்கிறீங்க என்று டாக்டரை கேட்டான் மாணிக்கம். இவ ரொம்ப இன்னசென்ட், வேர்ஜினிட்டியை கூட இன்னும் இழக்கல. அவளை ஒரு சைக்கியாரிஸ்டை காட்டி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா போதும். இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளெல்லாம் ஒழிச்சு கட்டணும். என்ன பாபு என்றான் மாணிக்கம். சரிங்க, யார்கிட்ட காட்டணுமோ காட்டலாங்க, பணம் தானே இல்லை, பணம் தரேன். என்னதேனா இருக்கியா? நான் இருக்க மாட்டேன், குயிலிக்கு போறேன். குயிலிங்கிறது இவங்க கிராமம். போட்டோம், கொஞ்ச நாள் பொறுத்து கூட்டுவாங்க, நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்பாடு செஞ்சு வைக்கிறேன். நான் குயிலிக்கு கூட்டு போறேன் என்றான் பாபு. வேண்டாம் வேண்டாம் என்று அலறினாள். ஏய், நான் உன் புருஷன்டி. டாக்டர் அம்மா, அவர் கூட வேண்டாம், சிங்கப்பூர் ஐயா கூட போறேன். அவர் வந்தா. பாபு அவளை இழுக்க இஷ்டமில்லாத கன்றுக்குட்டி போல் அடம் பிடித்தாள். அவனை இழுப்பது கஷ்டமாக இருந்தது. பாபு ஆயாசத்துடன் அவர்களை பார்த்தான். இதாங்க என்றான். தலையில தைலம் வச்சா சரியாயிடும். எல்லாம் இந்த ஆள் உபதேசம் கெடுத்து வச்சிருக்கிறாருங்க. பாபு, ஒண்ணு பண்ணு, என்கிட்ட இவளை ஒப்படைக்க விரும்பலன்னா நீ என் கூட வந்துரு குயிலிக்கு. நான் குயிலிக்கு போகணும், அப்பாத்தாவை பார்க்கணும். இசிக்காதீங்க இசிக்காதீங்க என்ன என்று தேவநாயகி அங்கலாய்க்க, இன்ஸ்பெக்டர் ஒண்ணு பண்ணுங்க, அவங்க அப்பாரை கூட்டி வந்துருங்க, அவர் பொறுப்பேத்துக்கட்டும் என்று ஜீப்பில் சென்றார். தன் காரில் அவளை ஏற்றிக்கொண்டதும் மாணிக்கம் ஒரு வினோதமான காரியம் செய்தான். பாபு பின் சீட்டில் அவள் அருகில் ஏறிக்கொள்ள இருந்தவன், கொஞ்சம் இருங்க, எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வரேன் என்றான். போங்க, காத்திருக்கோம். ஆனால் காத்திருக்கவில்லை. பின் சீட்டில் தேனாவை பார்த்தான். அடிபட்ட பறவை போல் தோன்றினாள். தேனா, என் கூட வரியா? வரேன். சிங்கப்பூருக்கு வரேன். எங்க வேணா வரேன் என்றாள். அப்பாத்தா கிட்ட கூட்டு போயிருங்க, குயிலிக்கு கூட்டு போயிருங்க. சூடு போட்டாங்க, சாமி அடிச்சாங்க, இசிக்கிறாங்க இசிக்கிறாங்க.
மாணிக்கம் முன் சீட்டிலிருந்து இறங்கி பின் சீட்டில் போய் உட்கார்ந்து கொண்டான். டிரைவரை ஹோட்டலுக்கு போயா என்றான். டிரைவர் ஒரு முறை பின்னால் பார்த்தான். கார் புறப்பட தெருமுனையில் பஸ்ஸுக்காக காத்திருந்த பாபு அது செல்வதை வியப்புடன் பார்த்தான். தேவநாயகி மாணிக்கத்தின் மேல் சாய்ந்து, என்னை காப்பாத்துங்க, என்னை விட்டு போயிடாதீங்க என்று அவனை அணைத்து கொண்டு மார்பை கண்ணீரால் அலம்பினாள். மாணிக்கத்துக்கு சங்கடமாக இருந்தது. ஹோட்டலுக்கு போன போது தேவராஜன் காத்திருந்தான். என்னாச்சு பொண்ணுத்தாய் இங்க? ஏன் கேக்குறீங்க? பிரச்சனை ரொம்ப கசகசப்பாயிடுச்சுங்க. இந்த பொண்ணு போக மாட்டேங்குது. செம்மண்டம்பாளையம், உருமாண்டம் எத்தனை பாளையம் இருக்குது. அங்க எங்கனாச்சும் போய் ஒளிஞ்சுக்கன்னா கேட்க மாட்டேங்குது. நம்ம கூடத்தான் வருமா குயிலிக்கு. அது யாரு? வண்டியிலிருந்து இறங்கி வந்த தேவநாயகி கவனித்து தேவராஜன், இதையும் கூட்டு வந்துட்டீங்களா, சரிதான் என்றான். இதை பைத்தியமா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க என்றான் மாணிக்கம். நீங்க என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் தப்பு, செய்யக்கூடாது. இந்த மாதிரி யாரும் கன்னி பொண்ணையும் கல்யாணம் கட்டின பொண்ணையும் கூட்டி வச்சு அடைக்கலம் கொடுக்கறது இல்ல. இது சிங்கப்பூர்ல கூட தப்பு. உபதேசம் வேண்டாம். என்னமோ தீர்மானிச்சிட்டேன் தேவா. நீ எனக்கு இந்த இக்கட்டுல உதவி செய்ய வேண்டியது முக்கியம். சும்மா பேசிட்டு இருக்காத. ரெண்டு பேர்த்தையும் முதல்ல குயிலிக்கு கூட்டு போலாம். தேவநாயகியை அவ அப்பங்கிட்ட ஒப்படைக்கலாம். பொண்ணுத்தாய்க்கு ஒரு வழி பண்ணலாம் வா. பொன்னுத்தாயிடம் தேவநாயகியை பார்த்து கொள்ள சொல்லி சாப்பிட்டு விட்டு அவர்கள் குயிலிக்கு சாயங்காலம் புறப்பட்டார்கள். பொன்னுத்தாயி அவளை அரவணைத்து முகத்தை கழுவி புதிய உடை உடுத்தி கொஞ்சம் பார்க்கும்படி பண்ணியிருந்தாள். காதலனை இழந்த சொந்த துக்கத்தை மறந்து அவள் தேவநாயகியை பராமரித்தாள். நான் சமாளிச்சுப்பங்க, இவளை நினைச்சாதான் கவலையா இருக்குது. அரியா பொண்ணுங்க. சமாளிப்பன்னா என்கிட்ட எதுக்கு ஒற்றியா? பயந்தான். நான் அந்த பக்கம் போனா வெட்டி போட்டுருவாங்க. போலீஸ்ட போறது, தனியா பொம்பளை போலீஸ் ஸ்டேஷன் போனா என்ன ஆகும் சொல்லுங்க. அவர்கள் குயிலி வீட்டை அடைந்த போது வாசலில் ஆயுதங்களுடன் சுமார் 100 பேர் காத்திருந்தார்கள். தேவா காரை நிறுத்திவிட்டான். வரப்பிலும் பண்ணை வீட்டு வாசலிலும் ஜனங்கள் அப்பி இருந்தார்கள். அவர்கள் பலரிடம் ஆயுதங்கள் இருப்பது தெரிந்தது. வீச்சறிவாள், பூண் போட்ட கம்பு. மாணிக்கத்துக்கு உடலெங்கும் அட்ரினலின் பரவ மயிர்கால்கள் குத்திட்டு நின்றன. பொன்னுத்தாயி பார்த்து, இங்கேயும் வந்துட்டாங்கோ, எல்லாரும் வேமண்டபாளையத்துக்காரங்க தான். ஐயா, என்னால உங்களுக்கு ஆபத்து வேண்டாம், நான் எப்படியோ ஓடி போய் தப்பிச்சுக்கிறேன், என்னை இங்கே நான் இறக்கி விட்டுருங்க என்றாள். இல்ல பொன்னுத்தாயி, நீ இரு, என்னதான் ஆவுதுன்னு பார்க்கலாம் என்றான் மாணிக்கம். ஐயா, அவங்க வெட்டு குத்து கொலை எதுக்கும் அஞ்சாதவங்க என்றாள். தேனாவிடம் ஏனோ அச்சமே இல்லை. அப்பாத்தாவை பார்க்கணும் என்றுதான் அரற்றி கொண்டிருந்தாள். தேவராஜன், இப்ப அவங்கள போலீஸ் துணை இல்லாம சந்திக்கிறது சூசைடுக்கு சமானம் மாணிக்கம் என்றான். கார் தூரத்தில் வருவதைக் கண்டு அவர்கள் ஓடி வந்தார்கள். காரை ரிவர்ஸ் செய்ய பாதை அகலமும் இல்லை. அவங்கள சந்திச்சுதான் ஆனும், வேற வழி இல்ல தேவா என்றான். அவர்கள் விரோதமாக வீசி வீசி நடை போட்டு கொண்டு ஓடி வந்து, இங்க யார் அவன் மாணிக்கம்?
மாணிக்கம் வெளியே வந்து நான் தான் என்றான். அட்ரா அவனை, விட்டுருங்க, வேற விசாரணையே வேண்டாம், வெட்டிடுங்க, போடுங்க மண்டையில ஒண்ணு, வெதுப்புங்க. எதுக்குங்க என்றான் மாணிக்கம். பொன்னுத்தாயி பின் சீட்டிலிருந்து வெளிவராமல் தேனாவை கட்டி கொண்டு ஒட்டி கொண்டு இருந்தாள். எதுக்கு என்ன நீங்க அடிக்கணும் என்றான் மாணிக்கம். எங்க ஊர் பொண்ணை கடத்தி கொண்டாந்தியேமா, நியாயமா? நீங்க அறிவுடர் நடராஜனை கொன்னீங்களே, அது நியாயமா? தேவா உடனே, வாங்க வாங்க, என்னையும் உங்க அத்தனை பேத்தையும் போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு, பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க. நடராஜனை கொன்னவங்க கைரேகை முச்சுடும் பதிஞ்சிருக்கு வெட்டுருவாள்ல. உங்கள யார் அவனை கொன்னது? மரியாதையா முன்னால வந்துருங்க என்றான். இரியா, அருவாளை தூக்காத, அவர் கூட சமாதானமாவே பேசுவோம் என்றான் ஒருவன். மாணிக்கத்துக்கு கொஞ்சம் மூச்சு விட முடிந்தது. தேவா தொடர்ந்து, பாருங்க, இவர் இந்த வட்டாரத்துக்கு நல்லது செய்ய வந்திருக்கிறாரு. சம்பந்தம் இல்லாத விருப்பமில்லாத ஆளுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டி கொடுக்கறது சட்ட விரோதம். இவர் ஒன்றும் அந்த பொண்ணை கடத்திட்டு வரல, அந்த பொண்ணு தான் பயந்து போய் இவர்கிட்ட சரணஞ்சிடுச்சுக்கு. போலீஸ்காரங்க வர்ற நேரம்தான் என்றான் தேவராஜன். இதற்குள் சூடான ரத்தம் கொண்ட இருவர் மாணிக்கத்தை அணுகி அவன் மேல் மண்டை மேல் கம்பால் அடித்தனர். மாணிக்கம் தழைந்து கொள்ள அடிக்காரின் பானட்டின் மேல் வெடித்தது. தேவராஜன், பாருங்க பாருங்க, பொறுமையை சோதிக்கிறீங்க என்றான். மேலும் அடிக்க நெருங்கினர். பொண்ணு உள்ள மறைஞ்சிருக்குதுங்க, எங்க ஊர் பொண்ணு. அவங்களே இஷ்டப்பட்டு வெளியே வந்தா கூட்டு போங்க, ஆனா சமாதானமா கூட்டு போறதா இருந்தா கூட்டு போங்க. அடிதடி ஆரம்பிச்சா நாங்களும் அடியில இறங்கிடுவோம். 2 ஆளு நீங்க, 100 ஆள் நாங்க, பேசுறீங்க என்றான் ஒருவன். பேசுவோம்பா, 100 ஆளுக்கு மேல பலம் இருக்குது என்றான் தேவராஜன். என்னடா என்ன? தேவராஜன், உன் பேர் என்ன தலைவரே? ஐயாமுத்து. ஐயாமுத்து, சினிமா படம் பாப்பல்ல? என்ன அதுல துப்பாக்கி பார்த்துருக்கல்ல? நாங்க துப்பாக்கி வச்சிருக்கோம், லைசன்ஸ் இருக்கு, தோட்டா இருக்குது, ஓட்டா மாற பழந்துரும் தெரியும்ல? பொண்ணை வெளியே கொண்டாங்கடா, சும்மா பேசிக்கிட்டு. பொண்ணுத்தாயி, நான் போறேங்க, என்னால உங்களுக்கு இருங்க, அந்த பொண்ணை யார் கட்டிக்க போறாங்க? காளியப்பன் தான், அந்த ஆளை கூட்டுவாங்க. ஐயா முத்து, காளியப்பனை கூட்டி வா. விரோதமான திசையில் பார்த்து கொண்டிருந்த இளைஞன் அழைக்கப்பட்டான். யோ, உனக்கு தைரியம் இருக்கா? தாலி கொண்டு வந்திருக்கியா என்றாள் பொண்ணுத்தாயி. இல்ல. அப்போ எப்படி என்ன கல்யாணம் கட்டுவியா? குயிலி கோயிலுக்கு போயிடலாமா? அதுக்குள்ள தாலி வந்துருமா? நம்பாத காளியப்பா, தழுக்கு பொண்ணு இது. பாருங்க, சிங்கப்பூர்காரருக்கும் நம்ம விவகாரத்துக்கும் சம்பந்தம் இல்லை. என்னை கட்டிக்க சரியா? பரிசம் போட்டு கல்யாணம் கட்டு, இல்லை கோயிலில் தாலி கட்டு. இப்போ தீந்து போச்சுல்ல, இவங்கள உற்று. நானா தான் இவங்க கூட வந்தேன், இவங்க என்ன கடத்தலை என்றாள் பொன்னுத்தாமி. அவர்கள் அவர்களுக்குள் தனியாக கூடி பேசிக்கொண்டு அவளிடம் வந்தார்கள். போலீஸ் ஏதோ சொன்னீங்களே? ஆமா போலீஸ், அவங்க தேடிட்டு இருக்காங்க. குறிப்பா யார? வெட்டி போட்டவனை. அவன் வருமண்டம்பாளையத்துக்காரங்க. ஆளு பேரு அட்ரஸ் அடையாளம்லாம் தெரியுமா? அவன் ஊர்ல இல்லைங்க, வடக்க போயிட்டான்.
வடக்கன்னா வடநாட்டுக்கா? சரி, அதை போலீஸ்ல சொல்லு. அவனுக்கு பணம் கொடுத்தது யாரு? ஊர்க்காரங்க தான். உங்க ஊரே நடராஜன் கொலைக்கு உடந்தன்னு தெரியுது. போலீஸ் உங்களை விடுவாங்களா? என்ன செய்வாங்க? வராங்க, வந்துகிட்டே இருக்காங்க. மாணிக்கம், இந்த பொண்ணை கொண்டாந்து உங்க ஊர்ல விட வேண்டியது எங்க பொறுப்பு. நீங்க அமைதியா கலாட்டா பண்ணாம போங்க. போலீஸ் வர வேண்டிய நேரம் இது. தூரத்தில் ஜீப்பின் 2 விளக்குகள் புழுதி தெரிய அணுகி வந்து கொண்டிருக்க அதை வந்துட்டே இருக்காங்க. அப்புறம் பார்க்கலாம். கூட்டம் இயல்பாக கரைந்து கரைந்து சென்றது. போலீஸ் பயம் இன்னும் ஒரே சக்தி அதை இயக்க கூட்டம் சட்டென்று கலைந்த தேன்கூடு போலாகிவிட்டது. இரியா, இருந்து என்னை கல்யாணம் கட்டிட்டு போங்க என்றாள் பொண்ணுத்தாயி. சிப்பாய்ங்க ஓடுறான் பாருங்க, கல்யாணமா கல்யாணம். தூ. போலீஸ் ஜீப் அருகில் வர ஒரு புதிய அதிகாரி மாணிக்கத்தை பார்த்து கை குலுக்கினார். நீங்க தானே சிங்கப்பூர் மாணிக்கம்? ஆமா இன்ஸ்பெக்டர், இந்த பொண்ணுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் தேவைப்படுது. இவங்க கிராமத்து ஜனங்க இவளை பலவந்தமா கல்யாணம் கட்டி கொடுக்க படையெடுத்து வந்தாங்க. உங்க வண்டியை கண்டதும் போயிட்டாங்க. நான் வந்தது உங்களை சந்திக்க. நீங்க தானே இங்க அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க பள்ளிக்கூடம் ஆஸ்பத்திரிலாம் துவங்குறதுக்கு? ஆமாங்க. உங்க பாஸ்போர்ட்டை பார்க்கணும். எதுக்கு? நீங்க சிங்கப்பூர் சிட்டிசனா அல்லது இந்தியாவான்னு மினிஸ்ட்ரியிலேருந்து கேள்வி வந்திருக்கு. மற்றபடி சில சிங்கப்பூருன்னா என்ஆர்ஐ இன்வெஸ்ட்மெண்ட்டு பணம் டாலரா வருதா? அந்த போலீஸ் அதிகாரியை அழைத்து கொண்டு உள்ளே போனான் மாணிக்கம். அட, ஏன் தான் வந்தோன்னு ஆயிடுச்சுங்க. ஏதாவது இந்த கிராமத்துக்கு நல்லது செய்யலான்னா இந்திய சட்டங்களை சந்திக்கிறது ரொம்ப பொறுமை வேணுங்க. உங்க பேப்பர் டெல்லியில 3 மினிஸ்ட்ரிக்கு போயிட்டு வந்திருக்குது. இந்த மாதிரி ப்ரொசீஜர் வச்சுக்கிட்டா எப்படி இந்த நாடு உருப்படும்? அப்படி ஒன்றும் நாங்க பாழா போலியே. சமைக்க பாத்திரங்கள் இருக்கா என்றாள் பொண்ணுத்தாயி. மைக்ரோவேவ் ஓவன் இருக்கு, 10 நிமிஷத்துல வெந்துரும், நெருப்பு இல்லாம. நெருப்பு இல்லாம வேகிறதா? என்னயா மாயம் இது? பொண்ணுத்தாயி குரல் கேட்டது. தேனா குளிரில் நடுங்கி கொண்டிருந்தாள். அவளுக்கு ஒரு பிளாங்கெட் கொடு தேவா, ஜுரம் இருக்காப்புல தெரியுது என்றான். தேனாவை சந்தேகமாக பார்த்தார் இன்ஸ்பெக்டர். இந்த பொண்ணு ஏன் கேட்குறீங்க, பெரிய கதை அது. அப்புறம் கேட்குறனே, இப்ப இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. உங்க அப்பா எப்ப இந்தியா விட்டு சிங்கப்பூர் போனாரு? 1950ல. ரோடு போடுற தொழிலாளியா? அப்பெல்லாம் சிங்கப்பூர் இந்தியாவோட ஏழ்மையாத்தான் இருந்ததுங்க. 1965ல மலேசியாட்டந்து பிரிஞ்சு தனி நாடான அப்புறம் தான் அதுக்கு ப்ராஸ்பரிட்டியே வந்தது. இப்போ சிங்கப்பூருடைய டூரிஸ்ட் வருமானம் இந்தியாவோட 5 மடங்கு தெரியுமா? அளவு உங்க பெங்களூர் அளவுங்க. நாங்கெல்லாம் டூரிசத்துக்கு லாயக்கில்லை. எங்க முதல் பிரச்சனை ஏழ்மைங்க. 31 கோடி பேர் ஏழைங்க இந்த தேசத்துல. இன்ஸ்பெக்டர் இந்தியாவை விமர்சனம் பண்ணுவதை விரும்பவில்லை என்பது தெரிந்தது. அவர் கேள்வி கேட்டு முடிப்பதற்கு மணி இரவு 10 ஆகிவிட்டது. பொன்னுத்தாயி தேவாவின் உதவியுடன் மேக்ரோனி, டபுள் ரொட்டி போன்றவைகளை வைத்து உப்புமா மாதிரி சமைத்து விட்டாள். என்ன அதிசய அடுப்புங்க இது என்றாள் மைக்ரோவேவ் ஓவனை பார்த்து. தேவா, இன்னும் உண்டு, MTV பாக்குறியா என்றாள்.
தேனா எப்படி இருக்கா? இன்ஸ்பெக்டருக்கு ஒரு பாக்கெட் சிகரெட்டும் டெனிம் லோஷனும் கொடுத்தான். வரேங்க, சந்திச்சதுல சந்தோஷம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்க ஒருத்தருக்காக எங்க விதிகளெல்லாம் மாத்திக்க முடியாது. புரியுது. இந்த விதிகளுக்குள்ள இயங்கிக்கிட்டு ஏதாவது சாதிக்கிறது தான் சாதனை. இந்த நாட்டில் எத்தனை பள்ளி பிள்ளைங்க அறியாமையினாலையும் விட்டமின் குறைவினாலையும் கண் பார்வை இழக்கிறாங்க தெரியுமா? நாட்டில் எதுக்கு இந்த ஜில்லாவில் ஏதாவது செய்யலாங்க, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். லோக்கல் வில்லேஜ் பாலிட்டிக்ஸ் மாட்டாமல் இருந்தா சாயங்காலம் பாருங்க, 100 ஆள் கம்பும் கழியுமா அட்டாக் பண்ண வந்தாங்க. அப்படியா? நான் உங்கள் ப்ரொடெக்ஷனுக்கு ஏற்பாடு செய்கிறேன். எங்கள் ஐஜி கூட உங்களை பார்க்கணுன்னாரு. சந்தோஷங்க. எதையும் உங்கள் மனசாட்சி சம்மதிச்சா செய்யுங்க, போலீஸ் பாதுகாக்கும் என்று அவர் சொல்லிவிட்டு போனது வினோதமாக இருந்தது. ராத்திரி அவர்கள் படுத்த போது கொஞ்ச நேரம் தேனா புலம்பிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு ஒரு டிராங்குலைசர் மாத்திரை கொடுத்து தூங்க வைத்தான். தேவராஜனும் பொன்னுத்தாயியும் டிவி பார்த்து கொண்டிருந்தார்கள். பொன்னுத்தாயி நடராஜன் போனதுக்கு விட்டு விட்டு அழுதாள். கண்ணை துடைத்து கொண்டு, அந்த ஆளு ஞாபகத்துக்கு ஒன்று செய்ய தீர்மானிச்சிட்டேன் தேவா என்றாள். என்ன பொண்ணு? அறிவொளி இயக்கத்தை நான் தொடர்ந்து நடத்துறதா? கொள்கைகளெல்லாம் பழி வாங்க வேண்டாமா கொன்னவங்களெல்லாம்? அதுக்குத்தான் என்றாள். புரியவில்லை. நடு இரவில் மாணிக்கம் தன் அருகே ஏதோ உறுத்துவதை பார்த்தான். பூனையோ பெருச்சாளியோ என்று எழுந்து பார்த்தால் தேவநாயகி அவன் போர்வைக்குள் வந்து நுழைந்து படுத்திருந்தாள்.